ராதே கிருஷ்ணா. Govardhan கிரி பரிக்கிரமால கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராதாகுண்ட் , ஷ்யாம்குண்ட் இதுதான். ஒரு சந்தர்ப்பத்தில் கிருஷ்ணன் அரிஷ்டாசுரன் வத்சாசுரன் இவாளெல்லாம் வதம் பண்ணுறான். அப்போ ராதாராணி கோச்சிக்கிறா, ஒரு மாட்டுக்காரன் எப்படி மாடெல்லாம் கொலை பண்ணலாம்? பகவான் சொல்கிறான், இல்லடி அவன் அசுரன், அதெல்லாம் கிடையாது, அவன் மாட்டுக்கார வேஷத்தில் இருக்கும்பொழுது தான் நீ கொன்னாய், அதனால் அந்த பாவம் போக்குறதுக்கு உலகத்திற்கு எல்லா புண்ணிய தீர்த்தங்கள்லையும் தீர்த்தமாடணும் சொல்ல கண்ணன் தானே உண்டாக்கின குளம் இது. இதுக்கு பேர் shyamkund. பகவான் இதில் குளிச்சுட்டு ராதாராணி கிட்ட சொன்னான், சரி என் பாவம் போயிடுத்து, ஆனால் அசுரனை சப்போர்ட் பண்ண பாவம் உனக்கு இருக்குது, இதில் நீயும் குளி அப்படின்னு சொல்ல ராதாராணி ஒன்றும் வேண்டாம், நான் ஒரு குளத்தை உண்டாக்குறேன்னு சொல்லி தன் கோபிகைகளோட சேர்ந்துண்டு தன் வளையலால் பள்ளம் தோண்டி உண்டாக்கின குளம் இது. உலகத்துக்கு எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் இதில் வந்து எடுத்து உடனே கண்ணன் இதில் குளிச்சுட்டு உலகத்திலேயே எனக்கு பிடிச்சது இந்த ராதா குண்டு தான் அப்படின்னு சொல்ல ராதாராணி இதில் குளிச்சுட்டு உலகத்திலேயே எனக்கு பிடிச்சது shyamkund அப்படின்னு சொல்ல இந்த ராதா குண்டும் ஷ்யாம்குண்டும் கோவர்தன கிரிராஜனுடைய இரு கண்களாக வர்ணிக்கிறது உண்டு. ஸோ கட்டாயம் நீங்கள் கோவர்தனகிரி பரிக்கிரமா வரணும். இந்த shyamkund ராதாகுண்ட் வந்து தரிசனம் பண்ணணும். சைத்தன்ய மகாபிரபுலாம் தபஸ் பண்ண ஒரு இடம் இந்த இடம். ஜெய போல Govardhan கிரிராஜ் கி ஜெய்.